எல்லோருக்கும் வணக்கம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவரது பொன்மொழிகளில் பல புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட பொன்மொழிகள் இதுவும் ஒன்று. முடிந்தவரை விளக்க பார்க்கிறேன். The ability to observe without evaluating is the highest form of intelligence. மிகப்பெரிய புத்திசாலித்தனம் எது? மிகப்பெரிய புத்திசாலித்தனம் எது என்றால் எதையும் அதை சீர்தூக்கி ஆராயாமல் கவனிப்பது. எதையும் சீர்தூக்கி ஆராயாமல் கவனிப்பது. இது நல்லது, இது கெட்டது என்று பிரிக்காமல், இது வேண்டும் இது வேண்டாம் என்று தவிர்க்காமல் சேர்க்காமல், ஒன்றை அது எப்படி இருக்கிறதோ அப்படியே கவனிப்பது. அதாவது உதாரணம் எடுத்துக்கொண்டால் நமது மனதில் பலவித எண்ணங்கள் வரலாம். நல்ல எண்ணங்கள் வரலாம், கெட்ட எண்ணங்கள் வரலாம். வரும் எண்ணங்களை எல்லாம் கவனித்துக்கொண்டு இது நல்ல எண்ணம், இது வேண்டாம், இது கெட்ட எண்ணம், இது வேண்டாம், இது நல்ல எண்ணம், இது இருக்கட்டும், இது மோசமான எண்ணம், இது போகட்டும் என்று எதையுமே நாம் சீர்தூக்கி ஆராய்ந்து அதை எடை போடாமல் எண்ணத்தை எண்ணமாக பார்ப்பது. அது கெட்ட எண்ணமாக இருக்கலாம், நல்ல எண்ணமாக இருக்கலாம், விரும்பத்தக்கதாக இருக்கலாம், விரும்பத்தகாததாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அதை அப்படியே கவனிப்பது தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம் என்கிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இது உங்களுக்கு புரிந்ததா புரியவில்லையா என்று தெரியவில்லை. எனவே நமது மந்திருக்கு வந்து விடலாம். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.